நகர பதவிகள், பகுதி பதவிகள், பேரூராட்சி, ஒன்றியம், கிளை. இதன் பதவிகள்: செயலாளர், இணைச் செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர் 2. SC ST மகளிர் துணை செயலாளர் பதவிக்கு மகளிர் 2 பேர், செயற்குழு உறுப்பினர் 10 பேர், அதில் மகளிர் 2 பேர், மொத்தம் 15. அமைப்பு அணி. அமைப்பு அணி என்பது அணி தலைவர்களாக இதற்கு முன்பாக மற்ற மாவட்டங்களில் இருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் அணி தலைவர்கள்னு யாரும் பெருசாக செயல்படலை. மாவட்ட தலைவர்கள் அதையும் தாண்டி பொறுப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவியில் மட்டுமே கட்சிகள் துவங்கப்பட்டது நம்ம மாவட்டத்தில். அமைப்பு அணி என்பது அணி சார்புக்காக வழங்கப்பட்டுள்ள பதவி. அமைப்பாளர் பதவி 1, இணை அமைப்பாளர் பதவி 4, SC ST சிறுபான்மையினர், ஜெனரல் மகளிர் 4 பதவிகளுக்கும் 4 பேர் போட்டியிடலாம். பொருளாளர் 1, துணை அமைப்பாளர் 5. இதில் மகளிருக்கு மட்டும் போட்டியுள்ளது. மற்றும் 19 அணிகள் உள்ளது நம்முடைய கட்சியில். இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, வழக்கறிஞர் அணி, உறுப்பினர் சேர்க்கை அணி, வர்த்தக அணி, மீனவர் அணி, விவசாய அணி, தொழிலாளர் அணி, தொழிற்சங்க அணி, நெசவாளர் அணி, மருத்துவ அணி, சுற்றுச்சூழல் அணி, வாக்குச்சாவடி அணி, கொள்கை பரப்பு அணி, பயிற்சி பாசறை அணி, கலாச்சாரம் பண்பாடு அணி, தகவல் தொழில்நுட்ப அணி. 19 அணிகள் உள்ளது நம்முடைய கட்சியில். இதற்காக விருப்பப்படுபவர்கள் பெயரினை பொறுப்பாளர்களிடம் பதிவு செய்யலாம்.
வழக்கறிஞர் அணியில் போளூர் தொகுதியாக இருக்கட்டும், ஆரணி தொகுதியிலையாக இருக்கட்டும், யாரெல்லாம் நம்ம கட்சிக்காக உழைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்காக கண்டிப்பாக பதவிகள் வழங்கப்படும். வழக்கறிஞர் அணி அதனை முதன்மையாளராக ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றால் நம்முடைய நண்பர்கள் ஒரு சில பிரச்சனைகள் வழக்கறிஞர் அணி மீது சொல்கிறார் என்றால், இதற்கு முன்பாக உங்களுக்கு சரியான தலைமை இல்லை, இவர்கள் கீழே வேலை செய்கிறதா இல்லை அவர்கள் கீழே வேலை செய்கிறதான்றது தெரியல. இதனால் வழக்கறிஞர் எங்கள் சைட்லேயும் ஒரு 4 பேர் இருந்தாங்க, ஆப்போனன்ட் சைட்லேயும் ஒரு 4 பேர் இருந்தாங்க. ஓகே, பாஸ்ட் is past, எல்லாம் முடிஞ்சிச்சு. உங்களுக்காக ஒரு செயலாளரை இப்போ போட்டிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம், உங்கள் நகரத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கிட்ட சொல்லலாம், தொகுதி பொறுப்பாளர், ஆரணி பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், போளூர் பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், இவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லலாம் உங்கள் பிரச்சனையை. அவங்க என்னோடய கவனத்திற்கு கொண்டு வரணும். அதையும் தாண்டி அவர்களோட கவனம் என்கிட்ட வரல அப்படின்னா நேராக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம். என் நம்பர் எல்லோரும் வாங்கிங்க, நான் வேணாலும் கொடுக்குறேன். சமூக பிரச்சனைகள் அனைத்திற்கும் நம் முதன்மை நண்பராக, முதன்மை நபராக நிற்க வேண்டும் என்பது தளபதி அவர்களின் உத்தரவு. இங்கே மீட்டிங் வந்ததுக்கப்புறம் இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க இதை பண்ணாங்க, அவங்க இதை பண்ணாங்கன்னு நம்மளுக்குள்ளே தான் நம்ம பிரச்சனையை நம்ம பேசிக்கிறோம். தவிர சமூக பிரச்சனையை இங்கே வந்ததுக்கப்புறம் என் ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது, இது எப்போ சரி செஞ்சு தரப்படும் அப்படின்னு இங்கே யாருமே கேட்க வரல. அப்படின்னும் போது சமூக சீர் திருத்தம் செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு அளிக்க போகிறாங்க மக்கள் என்றால், மக்களுக்காக நம்ம நிற்கணும்னா மக்கள் பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்த வேண்டும். மக்கள் பிரச்சனையை தாண்டி நமக்காக பேசுகிற நேரம் நம்முடைய அலுவலகத்தில் பேசலாம், மற்றும் நம்ம ஆலோசனை கூட்டம் இந்த மாதிரி தொகுதி வாரியாக போட்டு இல்லை ஒன்றிய வாரியாக போட்டு நம்ம அங்கே பேசலாம். இங்கே நம்ம நண்பர்களுக்காக பதவி வழங்குறதுக்காக ஆலோசனை கூட்டம் நம்ம இங்கே வச்சுருக்கோம். முக்கியமாக அடுத்த தடவை நான் இங்கே வந்து மீட்டிங் பார்க்கும்போது ஆரணி நகர பிரச்சனை என்ன, ஆரணி ஒன்றிய பிரச்சனை என்ன, ஆரணி தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது, மக்களுக்கு ரோடு சரியில்லையா, இல்லை குடிநீர் வசதி சரியில்லையா, மற்றபடி என்ன சமூக பிரச்சனை இருக்குது, மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு சரியாக இல்லையா, போக்குவரத்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படலையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் என்னிடம் முதலில் அறிவிக்க வேண்டும். இப்போ வரைக்கும் என்கிட்ட சமூக பிரச்சனை யாருமே பேசலை. ஆனால் தளபதி பரந்தூருக்கு வராருன்றது வந்து சமூக பிரச்சனை. சமூக பிரச்சனைக்காக அவர் வராருன்னா நம்ம போய் நிற்க போகிறோன்னா அந்த இடத்துல நம்ம ஊரில் என்ன சமூக பிரச்சனை இருக்குது, நம்ம ஊருக்கு தளபதியை வர வச்சு நம்ம எப்போ நம்ம சமூக பிரச்சனையை தீர்க்கலாம், நம்ம பொதுச் செயலாளர் எப்போ வர வச்சு நம்ம சமூக பிரச்சனையை கேட்கலாம், மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு எப்போ நம்ம சமூக பிரச்சனைக்காக நிற்க வச்சு நம்ம அவங்கள கேள்வி கேட்க வைக்கலாம், இப்படின்னு நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணுன்றதை தான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கேட்டால் மட்டும்தான் தப்பு நடக்காது, கேட்கல அப்படின்னா தப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நம்ம பின்னாடி வந்து பேசுறதுல எந்த யூஸுமே கிடையாது. நம்ம சமூக பிரச்சனை பேசுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சமூக சேவை உண்மையாக செய்ய வந்துடுறோமான்னு நம்ம தான் ஃபஸ்ட்டு உணரணும். நம்ம சமூக சேவை செய்ய வந்திருக்கிறோமா, இல்லை செல்ஃபிஸ்டாக நமக்காக பதவிக்காக மட்டும் வந்திருக்கிறோமான்றது இங்கே இருக்கிறவங்க நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே சமூக பிரச்சனையை நம்மளால் சரி செய்ய முடியும். இல்லை என்றால் சமூக பிரச்சனைகளை நாம் சரி செய்யவில்லை என்றால் மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தளபதி அவர்களின் ஒரு முகம் மட்டுமே இந்த இடத்தில் அனைத்து மக்களுக்கும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். இங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட முகத்துக்காகவோ இல்லை என்னோட முகத்தாகவோ இல்லை பொதுச் செயலாளரோட முகத்தாகவோ அப்படிலாம் வேலை செஞ்சாங்கன்றதெல்லாம் இல்லை. தளபதி அவர்களின் முகத்திற்காக மட்டுமே பயணித்த மக்கள் தான் நீங்கள் எல்லாருமே. அதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான பிரதிநிதியாக ஒன்றிய செயலாளராகவோ நகர செயலாளராகவோ யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் ஒருவராக கூட மாவட்ட செயலாளராகவும் நாளை வரலாம், உங்களில் ஒருவர் கூட நாளை ஒன்றிய செயலாளராகவும் வரலாம், நகர செயலாளராகவும் வரலாம். நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் தளபதி அவர்கள் இன்னைக்கு காரில் போகிறவனுக்கும் தளபதியோட வாசலில் போய் நின்று கூப்பாடு போடுறவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதவி வழங்கலை. உழைத்த நமக்காக மட்டும்தான் இவ்வளோ பதவிகளும் வழங்கப்படும் என்று தளபதி அவர்கள் கூறியுள்ளார். இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் மிகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நேரத்தில் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து நிர்வாகிகளுக்கும், அனைத்து மகளிருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற யாருன்னா பேச விருப்பம் இருந்தால் பேசலாம். சமூக பிரச்சனை பேசுங்க, மற்றபடி வேறு யாரை பற்றியும் இங்கே பேச வேணாம். சமூக பிரச்சனை மற்றும் பதவி பற்றி பேசணும் அப்படின்னா அவங்க அணி அணியாக வந்து கூட என்கிட்ட கேட்கலாம், அணி அணியாக வந்து கூட என்னை பார்க்கலாம், நீங்கள் எப்போ வேணாலும் வந்து என்னை பார்க்கலாம். இந்த இடத்துல பதவிக்காக சண்டை போடுற இடம் இல்லை. உங்களுக்காக தளபதி வந்து பதவி வழங்கியிருக்கிறார் என்பதனை தெரிவிப்பதற்காக மட்டுமே இந்த ஆலோசனை கூட்டம் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் உடன்பாடு வந்து திவாகருக்கு மட்டும்தான் போல, மற்றவங்க எல்லாருக்குமே வந்து பதவிக்காக இங்கே பேச வந்திருக்காங்கன்னு நினச்சின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதவிக்காக மட்டும் இங்கே பேச வரல, பதவி உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க என்பதனை தெரிவிப்பதற்காக மட்டுமே இந்த ஆலோசனை கூட்டம். பதவியை பற்றி பேச வேண்டும் என்றால் அணித்தலைவர்கள், நகர செயலாளராக பணிபுரிந்த நண்பர்கள், ஒன்றிய செயலாளராக பணிபுரிந்த நண்பர்கள், தலைவராக பணிபுரிந்த நண்பர்கள் அனைவரும் அவர்களுடைய அணி சார்ந்த நண்பர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு நேரத்தில் வந்து பேசினா மட்டுமே போதும். இந்த இடத்துல அந்த பஞ்சாயத்தை வச்சு வேணான்றதை இந்த நேரத்தில் நாங்கள் தாய்மையோடு கேட்டுக்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருமே நம்ம எதுக்காக ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்காக மட்டும்தான் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க டைமை வேஸ்ட் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி பதவிக்காக மட்டும் நம்ம இங்கே பயன்படுத்திக்க வேணாம் என்பதனை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். பதவிகள் என்னவென்று சொல்லிவிட்டேன். பிறகு நீங்கள் உங்கள் பதவியினை விருப்ப மனுவில் குறிப்பிடலாம் மற்றும் உங்கள் அணி தலைவர் மூலமாக தனித்தனியாகவோ இல்லை அனைவரும் இணைந்தோ ஆரணியில் நான் செய்யாறில் இருந்தேன், ஆரணியில் ஆஃபீஸ் பார்த்துருக்கேன். அது பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் எங்கன்னு சொல்லுவாங்க, நானும் சொல்கிறேன், அங்கே ஆஃபீஸ் வச்சுக்கலாம். இப்போ உடனடியாக நீங்கள் பார்க்கணுன்னா சிரமப்படாதீங்க. இல்லை நான் வரேன்னா கூட சொல்லுங்கள், நான் கூட ஆரணிக்கு வரனாலும் வரேன், போளூருக்கு வரனாலும் வரேன். உங்களுக்காக நான் எல்லா நேரத்துலையும் உழைக்கணுன்றதுக்காக மட்டும்தான் எனக்கு இந்த மாவட்ட செயலாளர் பதவியினை வந்து தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார். உங்கள் பிரச்சனைக்காக எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வருவேன். எமர்ஜென்சியாக என்னை பார்க்கணுன்னா மட்டும் என்னை தேடி வந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு பொது சேவைக்காக, பொது பிரச்சனைக்காக, இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற பிரச்சனைக்காக வேணும்னா என்னை எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம், கண்டிப்பாக நான் வருவேன். பதவி பற்றி பேசுகிறவங்க நீங்கள் அணியாக இருந்து கூட இங்கே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இல்லை பதவி பற்றி தெரிஞ்சுக்கணவங்க மீட்டிங் முடிஞ்சோடனே கிளம்பலாம். அதுக்கப்புறமா நீங்கள் பேசிட்டு இந்த 15ஆம் தேதிக்குள் அல்லது 16ஆம் தேதிக்குள் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து உங்கள் தொகுதி பொறுப்பாளரிடம் வழங்க வேண்டும் என்பதனை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக பிரச்சனை பேசினா நீங்கள் கூட யாருன்னா பேசலாம். இல்லை இந்த நேரத்தில் கூட நீங்கள் சமூக பிரச்சனை எதனா இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் நோட் பண்ணிக்கிறேன். அடுத்த தடவை நானே வந்து கேட்குறேன் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு. நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன நம்ம அந்த சமூக பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியுன்றது தலைமை கிட்ட சொல்லி நம்ம அதை பூர்த்தி செய்துக்கலாம். நன்றி.